லேவியராகமம் இருபதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று கர்த்தர் தன்னை குறித்து கூறுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனிடத்தில் இரண்டு விதமான வல்லமைகள் உள்ளன. ஒன்று, நமக்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கான வல்லமை. இரண்டாவது, அவருடைய விருப்பங்களை நமக்குள் நிறைவேற்றக்கூடிய பரிசுத்த வல்லமை. இந்த இரண்டு வல்லமைகளில் நாம் எந்த வல்லமையை தேடுகிறோம் என்பதே மிகவும் முக்கியமான காரியம். இஸ்ரவேல் மக்களுக்காக பல வல்லமையான காரியங்களை தேவன் செய்தார். பார்வோனை பணிய செய்தார், செங்கடலை பிளக்கும்படி செய்தார், யோர்தான் பிரியும்படி செய்தார், வானத்திலிருந்து மன்னா பொழியும்படி செய்தார், எதிர்த்து வந்த ராஜாக்கள் அனைவரையும் ஜெயிக்கும்படி செய்தார். அப்படியெல்லாம் ஆண்டவர் அநேக அற்புதங்களை செய்த போதிலும் கூட அந்த ஜனங்களை கானானுக்குள் கொண்டு சேர்க்க இயலவில்லை. ஏனென்றால் அந்த ஜனங்களுடைய இருதயம் பொல்லாத இருதயமாகவும் அவர்களுடைய சுபாவங்கள் கேடான சுபாவங்களுமாக இருந்தது. அதுவே அவர்களுக்கு ஒரு பெரிய தடையாக மாறிவிட்டது. இதன் விளைவாக தான் அவர்கள் கானானுக்குள் பிரவேசிக்க முடியவில்லை. தேவன் இவர்கள் மத்தியில் அநேக அற்புதங்களை செய்திருந்தும் இவர்களை கானானுக்குள் அழைத்து செல்ல முடியாததின் காரணம் இவர்களுடைய இருதயம் திறக்கப்படவில்லை, தேவனுக்கு திறக்கப்படவில்லை என்றுதான் சொல்ல முடியும். நமக்குள் கர்த்தருடைய வல்லமை வர வேண்டும். நம்முடைய இருதயத்தை நாம் அவருக்கு திறந்து கொடுக்க வேண்டும். அந்த வல்லமை நமக்குள் கிரியை செய்ய வேண்டும். அதுதான் பரிசுத்த வல்லமையாக இருக்கிறது. இந்த வல்லமையை நாம் அழைப்பதின் மூலமாக தான் அது நமக்குள் வந்து செயல்படும். அற்புதம் செய்கிற தேவ வல்லமை என்பது வேறு, நமக்குள் நம்மை மாற்றும் பரிசுத்த வல்லமை என்பது வேறு. பரிசுத்த வல்லமை என்பது பரிசுத்தமான தேவனுடைய ஐக்கியத்தின் வாயிலாக வெளிப்படக்கூடிய ஒரு வல்லமையாக இருக்கிறது. இந்த வல்லமை தான் நம்முடைய பொல்லாத இருதயத்தை நல்ல இருதயமாக மாற்றி அமைக்கக்கூடியதாக இருக்கிறது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் ஜீவிக்கிறதான காலங்களில் அவர் பிசாசுகளை துரத்தி, வியாதிகளை நீக்கி, காற்றையும் கடலையும் அமர்த்தி அற்புதங்கள் பல செய்த போதிலும் கூட அவர் எதற்காக சிலுவையில் இரத்தம் சிந்த நேர்ந்தது என்று சிந்தித்தீர்களா? ஆமேன். அவருடைய இரத்தத்தினால்தான் நாம் பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அந்த பரிசுத்தமாக்குகிறதான வல்லமை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக வெளிப்படுகிறது. எனக்கன்பான தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த பரிசுத்த வல்லமையை தேடி அற்புதங்களை பெற்றுக்கொள்வாயாக.
கல்மணமுருக்கின அன்பு இயேசுவின் கல்வாரி அன்பு. கல்மணமுருக்கின அன்பு இயேசுவின் கல்வாரி அன்பு.